ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போன வாரம் திங்கட்கிழமை காலையில் எடுத்தது. பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பட்டாணி வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். எங்களுக்கு குழம்புக்குமே வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வந்து ஊற வச்சாச்சு. பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸுமே ரெடி பண்ணிட்டு அப்படியே எங்களுக்குமே வந்து குழம்புக்கு காலையில் வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிட்டேன். காலையில் எந்திரிக்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சோம்பேறித்தனமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ஊர் கிளைமேட்டுக்கு சுத்தமாக காலையில் எந்திரிக்கவே முடியறதில்லை. பாப்பாவுக்கு 8 மணிக்கு ஸ்கூல் அப்படிங்கிறனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டுக்கு அதுவும் காலையில் தான் நல்லா தூக்கம் வரும், எந்திரிக்கவே முடியாதுங்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கஷ்டப்பட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு சமையல் செய்ய போகிறப்ப தான் தோணும், அடடா உப்பு இல்லையே, உப்பு எடுத்து கொட்டி வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொட்டி வச்சுட்டு இருந்தேன். நம்ம ஏதாவது அவசரமாக செய்கிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருள் அங்கே இருக்காது, வேறு எங்காவது ஒரு பக்கம் இருக்கும், தேடணும், இல்லை அந்த பேக்கெட் காலியாக இருக்கும், வேறு எதுவும் எடுத்து கொட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே உப்பு எடுத்து கொட்டி வச்சுட்டு காலையில் சமையல் வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து பார்த்துட்டு இருந்தேன். குழம்புக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளெல்லாம் போட்டு வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே போட்டு விட்டாச்சு. முன்னாடி 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா கசின் வீட்டுக்கு போயிருந்தோம் அப்படிங்கிறனால எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம். நைட்டு பெருசாக எந்த வேலையுமே செய்யலை. அடுத்த நாள் காலையில் தான் வந்து செய்கிறோம் அப்படிங்கிறனால ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து கொஞ்சம் சீக்கிரமாக அவசர அவசரமாக செய்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படியோ கொஞ்சம் டைமுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எப்படா நான் தம்பியை ஸ்கூலுக்கு சேர்த்துவேன், நிம்மதியாக 2 நாள் படுத்து தூங்கலாங்கிற மாதிரி தான் இருக்குது. அவன் ஸ்கூலுக்கு போகிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டு கிடையாது. காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு தாட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமாவது ரெஸ்ட் எடுத்துக்கலாங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவனை ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ள நமக்கு போதும் போதுங்கிற மாதிரி இருக்கும். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சுண்டல் வேக வைக்கிறப்ப தான் வந்து ஸ்கூல்லேருந்து மெசேஜ் வருது, ஃப்ரூட்ஸ் ஏதாவது கொடுத்து விடுங்க, ஹெவியான ஸ்நாக்ஸ் வேண்டாம், லைட்டான ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து சுண்டலெல்லாம் போட்டு வேக வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த கமெண்ட் மெசேஜ் வந்துச்சு. சரி அதை பார்த்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் ஃப்ரூட்ஸ் எதுவுமே வீட்டில் இல்லை. சரி காலையில் பால் ஆர்டர் பண்ணுறப்ப ஃப்ரூட்ஸும் சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாமே நான் வந்து ஆர்டர் போட்டுட்டேன். ஆல்ரெடி போட்டதுக்கப்புறம் தான் நான் அதையவே பார்த்தேன். கரெக்டாக டெலிவரி பண்ணுறக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் போட்டோம் அப்படின்னா 15 மினிட்ஸ், ஜெப்டோ அதிலெல்லாம் போட்டோம் அப்படின்னா ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே தான் எல்லாமே வந்துடுவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரி தான் போட்டிருந்தோம் அப்படிங்கிறனால கேஷ் கொடுத்து அப்படியே வந்து நம்ம ஆர்டர் பண்ணது எல்லாமே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. காய்கறி எதுவுமே வீட்டில் இல்லை. நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா சண்டே மார்னிங் போய் ஹஸ்பண்ட் வந்து காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. ஊருக்கு போயிருந்தோம் அப்படிங்கிறனால ஆன்லைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. இது எப்படி ஒரு வாரம் 10 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா காய்கறி தாராளமாகவே தாட்டும்.
அதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். மெயினாக பீக்கிங்காய் நான் ஒரு சைஸில் போட்டால் அது ஒரு சைஸில் வந்திருக்குங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் 2 காய் போட்டிருந்தேன். அரை கிலோ சம்திங் ஏதோ போட்டு வச்சுருந்துச்சு, அதை போட்டிருந்தேன். காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக வந்துருந்துச்சு. ஓ 2 காய் இருக்குது, 2 நாள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுச்சு. நான் இவ்வளோ பெரிய காயை வந்து ஒரு நாள் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மூயாது. அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் நைட் 2 நேரமே வந்து டிஃபன் ஐட்டம் அப்படிங்கிறனால மத்தியானம் லஞ்சுக்கு மட்டுங்கிறப்ப ஒரு காயே நமக்கு வந்து அதிகமாக தெரியும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ், கோவக்காய், மல்லித்தழை, புதினா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து கார்ன், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாமே 9 ரூபாய்க்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டில் கொடுப்பாங்க. ஃப்ளிப்கார்ட் ஃப்ரெஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜஸ்ட் 9 ருபீஸ். அந்த வெள்ளரிக்காய் 2 வெள்ளரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா 9 ரூபாய் தான் கொடுத்துருந்தாங்க. புதினா, மல்லித்தழை இதெல்லாமே 9 ரூபாய் தான். கார்னுமே வந்து பார்த்திங்கன்னா 100 கிராமோ 150 கிராமோ சம்திங் வந்து பார்த்திங்கன்னா 9 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கியாச்சு. அப்படியே கூடவே வந்து பார்த்திங்கன்னா பாலுமே ஒரு 1.5 லிட்டர் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். காலையிலத்துக்கு 1 லிட்டர், நைட்டு ஒரு 1/2 லிட்டர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முள்ளங்கி, வாழைக்காய் ரொம்ப நாள் ஆச்சு வாழைக்காய் சாப்பிட்டேன்னு சொல்லி வாழைக்காயும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் நேராக்காயும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வீட்டில் வாங்கிறதோ இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கூடவே வந்து தோசை மாவும் வாங்கிட்டேன். காலையிலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை சுட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் அப்படியே தோசை சுடுறதுக்கும் வந்து எடுத்து தோசை இட்லி இல்லை இட்லி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே மாவு வந்து எடுத்து வெளியில் வச்சாச்சு. நம்ம வீட்டு செடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி பட்டன் ரோஸ் வந்து வாங்கி வச்சிருந்தது. இப்போ நல்லா தளைஞ்சு பூ பிடிக்க பூ வந்துருச்சு. பார்க்கறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த பிங்க் ரோஸ்லேயுமே வந்து நல்லா பெருசாக பூ வந்துருந்துச்சு. இதெல்லாம் நான் எப்போ பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8:30க்கு பக்கமாக தான் பார்த்தேன். பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்புறப்ப தான் நான் அதை பார்க்கவே செஞ்சேன். பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டா. இப்போ இந்த ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறதே இல்லை அப்படிங்கிறனால வேனில் வந்து கொண்டு போய் விடுறதே, வேனுக்கு போகிறதே இல்லை. டெய்லியும் வந்து ஹஸ்பண்ட் கொண்டு போய் தான் விட்டுட்டு இருக்காங்க. கீரை, கத்திரி செடி, கருகாப்பில் தழை, தக்காளின்னு சொல்லி எல்லாமே அவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்துருந்துச்சு. சங்குப்பூலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ பூத்துருந்துச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதே எல்லாமே ஒரு 5 நிமிஷம் நின்று பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டேன். இதில் மெயின் விஷயம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சேன் ஆல்ரெடி. மாவு அரைச்சி வச்சிடலாம், ஒரு வாரம் இருக்க போகிறோம், 10 நாள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு இருக்குது, அதுக்குள்ளே மாவு அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு அரைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இட்லி அரிசியுமே வந்து ஊற வச்சுட்டேன். இந்த அரிசி இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக பெரிய பக்கெட் வந்து வாங்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. அது வந்து அந்த ஒரு பெட்ரூம்குள்ளே தான் வச்சுருக்கோம். இங்கே வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தம்பி வந்து எடுத்துருவான்னு சொல்லிட்டு பெட்ரூமில் வச்சுட்டோம். அரிசி எடுத்து ஊற போட்டு இது கூடவே வெந்தயம் வந்து ஊற போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியும் வெந்தயம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவே ஊற வச்சாச்சு. கிச்சனையுமே க்ளீன் பண்ணி சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தோம். ஏன்னா அந்த அன்னைக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வீடு க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு வீடு வந்து க்ளீன் பண்ணிடுவேன். திங்கக்கிழமை முடியல அப்படின்னா தான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா வாரம் வாரம் இந்த கிழமையில கண்டிப்பாக வந்து வீடு க்ளீன் பண்ணிடுவேன்.
தம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் கிளம்புறாங்க, அம்மா எடுத்துக்கோங்கன்னு கேட்டான். சரி அவனை கொஞ்ச நேரம் எடுத்து வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அவனும் அது வேணும் இது வேணும்னு என்னென்னமோ கேட்டுட்டு இருந்தான். அப்படியே இந்த பெட்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு மாப் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே எடுத்து வச்சு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த 2 பெட்ரூமும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பாப்பா தம்பி பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் பாப்பா தம்பி 2 பேர்த்தையுமே தூங்க வச்சுட்டு ஹால் கிச்சன் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். தம்பி பார்த்தீங்கன்னா டிவி போட்டு விட்டனால அவன் பாட்டுக்கு படுத்துட்டு டிவி வந்து பார்த்துட்டு இருந்தான். நான் வந்து இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுவும் இந்த சின்ன பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸும் கம்மி தான். இதில் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, அரிசி இதெல்லாமே இங்கே வச்சுருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் இடமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்பின மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணுறப்ப சார் வந்து படுத்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்காரு. கொண்டு பார்க்கறதெல்லாம் பத்தாது, படுத்துட்டு பார்க்குறாரு. ஹாலுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஊருக்கு போகிறப்ப துவச்சி போட்ட துணியெல்லாம் எடுத்து சேரில் போட்டு போயிட்டோம், க்ளீன் பண்ணவே இல்லை. சரி ஓகே அதெல்லாம் க்ளீன் பண்ணலாம். கிச்சனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. சரி எல்லாமே கையோட நீட்டாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். கிச்சன் வந்து 2 பெட்ரூம் முடிச்சுட்டு வந்து கிச்சனுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட ட்ரெஸ் எல்லாமே மிஷினில் போட்டிருந்தேன். சரி அதையுமே காய போட்டுடலாம். ஏன்னா நம்ம ஒரு நாள் வேலை செஞ்சோம் அப்படின்னா இருக்கிற எல்லா வேலையுமே முடிச்சிடணுங்கிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு அந்த அன்னைக்கு அப்படி தான் இருந்துச்சு. எல்லா வேலையும் இன்றைக்காவது முக்கால்வாசி வேலைகளை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் துவைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நாள் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் ட்ரெஸ்ஸு, ஒரு நாள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் பெட்ஷீட் அப்படின்னு சொல்லி டெய்லியுமே ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா துவைச்சிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு நாள் கூட அந்த வாஷிங் மிஷினுக்கு ரெஸ்ட்டே விடாத மாதிரி இருக்குது. இன்னொரு நாள் மேட்டெல்லாம் போடுற மாதிரி இருக்குது. இந்த அன்னைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் ட்ரெஸ் எல்லாம் போட்டு எடுத்து காய போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ணுறவன் மேட்டையுமே சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேட் எல்லாமே எடுத்து மிஷினில் போட்டுட்டேன். அப்போ தான் வீடு கொஞ்சம் நீட்டாக இருக்கும், புது மேட் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் ட்ரெஸ்ஸு காய போட போட வந்துட்டே இருக்குங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 5 செட்டு 6 செட்டோ தான் வச்சுருந்தாங்க. அது ஃபுல்லாக காய போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே டைம் எடுத்துருச்சு. அப்படியே அதை காய போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பாப்பா வந்து பாப்பாவையுமே ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஏன்னா அவளுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலையில் 8:30லேருந்து 12 o'clock வரைக்கும் எக்ஸாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறனால ஸ்கூல் டைம் வந்து பார்த்திங்கன்னா 12 o'clock முடிஞ்சிடும். 12:30, 12:20, 12:30ங்கிறப்ப வீட்டுக்கு வந்து பாப்பா வந்து வந்துருவாள். ஆனால் ட்ரெஸ் எல்லாம் காய போட்டு இருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ட்ரெஸ் எல்லாமே காய போட்டு முடிச்சாச்சு. ஏன்னா போட போட புதையல் வருங்கிற மாதிரி அப்புறம் இதில் குட்டீஸோட டவல் எல்லாமே இருந்துச்சு. சரி அதையுமே வந்து கையோட போட்டிருந்தேன். போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு ஹாலுமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பார்க்குறக்கே வீடு வீடாட்டு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இவங்களும் அந்த டைமில் தூங்கி எந்திரிச்சிட்டாங்க.
அவங்க தூங்குற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் தான் தூங்குவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அவங்க எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கும் சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு நான் வந்து கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. கிச்சன் மேட்டெல்லாம் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆள் துவைச்சி வச்சுருந்த மேட் எடுத்து அதெல்லாமே போட்டுட்டு இருந்தேன். கிச்சனுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மேட் போட்டுருவேன். லைட் கொஞ்சம் தான் கேப் இருக்கும், ஏன்னா ரொம்ப விறுவிறுன்னு இருக்கும். நம்ம பாதி நேரம் நம்ம வந்து கிச்சனில் தான் இருக்கோம் அப்படிங்கிறனால நம்ம கால் வந்து ரொம்ப விறுவிறுப்புன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேட் வந்து போட்டிருக்கேன். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபுல்லாக ஒரு அந்த எல் ஷேப் பா ஷேப் இருக்க அந்த பா ஷேப்புக்குமே ஃபுல்லாக மேட் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் சமைக்கலான்னு கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்தா எண்ணெய் இல்லை. சரின்னு சொல்லி அந்த எண்ணெய் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். எண்ணெய் ஃபில் பண்ணி வச்சதை அப்படியே வந்து மாவு அரைச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. மாவுமே வந்து பார்த்திங்கன்னா அரிசி எல்லாமே உளுந்து எல்லாமே ஊற வச்சிட்டேன். உளுந்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அந்த உளுந்தையுமே எல்லாமே அரிசி உளுந்து எல்லாமே கழிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அரைக்கிறதுக்கு டக்கு டக்குன்னு போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை ஒவ்வொரு டைமும் ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிட்டு இருந்தேன். இது சைடு கேப்பில் மாவுமே சுடுதண்ணி காய வச்சிடலாம், நைட்டுக்கு வந்து ஏதாவது டிஃபன் ஐட்டம் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறப்ப சரி ஓகே இன்றைக்கி வந்து சப்பாத்தி இல்லை பூரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியுமே வந்து இப்போ காய வச்சுட்ருக்கேன். கெட்டில் இருக்குது அப்படிங்கிறனால அதை விட ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். அதில் போட்டு சுவிட்சு போட்டு விட்டோம்னா அது வாட்டு காஞ்சிட்ருக்கும். நமக்கு குண்டால வச்சு காஞ்சிருச்சா காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்லை. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும் அப்படிங்கிறனால நமக்கு வந்து சுத்தமாக பிரச்சனை இருக்காது. இந்த கேப்பில் ஹஸ்பண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. அவங்க கிட்ட பேசிகிட்டே தான் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து பார்த்துட்டு இருந்தேன். யாராவது ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா பேசிகிட்டே வேலை செய்கிறப்ப தெரியாது, அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வேலையும் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா யாருமே இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டுக்கு வேலை செய்வோம். ரெண்டாவது ஒவ்வொரு யாராவது இருந்தாங்க அப்படின்னா வேலை செய்யறதுக்கு ரொம்பவே சோம்பேறித்தனமாகவும் இருக்கும். எனக்கு அம்மா இருக்கிறப்ப அப்படி தான் இருந்துச்சு. அம்மா வந்து அதை செய் செய் செய்யின்னு சொல்லுவாங்க. எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும், செய்யறதுக்கே இன்ட்ரெஸ்டே வராது. ஏன்னா செஞ்சு தான் ஆகணுமேன்னு சொல்லி செஞ்சிருவேன். இந்த வீடு டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து மாட்டிகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி வந்து லாஸ்ட் இயர் பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு பிங்க் கலரில் வந்து வாங்கியிருந்தோம். அதில் 2 பைப் வந்து உடச்சாங்களா தொலைச்சாங்களான்னு தெரியல, எங்கே போச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அதை வந்து யூஸே பண்ணல, அதை அப்படியே போட்டு வச்சிட்டோம். இப்போ இன்னொரு டென்ட் வாங்கி மாட்டிகிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிறதுக்காக வந்துட்டேன். ஒரு 5 to 10 நிமிஷம் இருந்தால் போதும், மாவு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அரைச்சிடலாம். மிக்சியில் அரைக்கிறோம் அப்படிங்கிற கிரைண்டரில் போட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஆட்டிகிட்டு இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கும். அந்த கிரைண்டரை தூக்கி க்ளீன் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா மிக்சியில் அரைக்கிறது ரொம்பவே ஈஸியான விஷயம் தான் நான் சொல்லுவேன். எனக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அரைச்சிருவேன்.
ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வரப்பவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து சுட சுட போண்டா வடையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னால் வந்து சுத்தமாக முடியல, ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவுமே செய்ய முடியல. காலையிலேருந்து வேலை பயங்கரமாக இருந்துச்சு அப்படிங்கிறனால எந்த ஸ்நாக்ஸுமே செய்யலை. ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வரட்டான்னு கேட்டாங்க. சரி வாங்கிட்டு வாங்கன்னு நானும் சொல்லிட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க, வாழைப்பழம், கொய்யாப்பழம். என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை நான் ஃபாஸ்டிங் விரதம் இருக்கேன் அப்படிங்கிறனால எப்போவுமே முன்னத்து நாள் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துடுவாங்க. சூடாக வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வடை, வெங்காய போண்டா, அதுக்கப்புறம் உளுந்து வடை, உருளைக்கிழங்கு போண்டான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸுமே சாப்பிட்டோம். இவங்க இந்த டென்ட்டுக்குள்ளேருந்து மேடம் வந்து வெளியில் வர ஐடியா இல்லை. தம்பி கூட வெளியில் வந்தால் மேடம் வந்து சுத்தமாக வெளியில் வர ஐடியாவே இல்லை. அந்த டென்ட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. அப்படியே ஈவினிங் ஸ்நாக்ஸுமே வந்து எல்லாருமே சூப்பராக சேர்ந்து சாப்பிட்டோம். ஃபேமிலியாக இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து சாப்பிட்றப்ப அந்த என்ன நடந்துச்சுன்னு பேசிகிட்டே சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். தம்பி வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்த்துட்டு இருந்தான். நாங்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிமோட் கார் வந்து நான் வாங்கி கொடுத்துருந்தேன். ஏன்னா அதை வச்சு ரெண்டு பேரும் அப்பாவும் பையனும் பண்ணுற அளவு ரொம்ப ஓவராயிருச்சு. எந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் இதுலேயே தான் இருப்பாங்க. தம்பி வந்து நான் தான் விளையாடுவேன்னு சொல்லி ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. கொஞ்ச நேரம் வந்து நீ நானுன்னு சொல்லி ரெண்டு பேரும் விளையாண்டுருப்பாங்க. ஏன்னா விளையாண்டா பரவாயில்ல, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நம்ம கால் மேலே வந்தால் கொண்டு வந்து விடுவாங்க. அது மேலே ஏறிச்சுன்னா பயங்கர வெயிட்டாக இருக்குது. ஏண்டான்னு கேட்டால் ஈ அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடுவான் தம்பி எல்லாம். பாருங்க, அது வந்து சுற்றுதாம்மா, அந்த பட்டனே விட மாட்டேங்கிறான். அந்த பட்டனை பிடிச்சிட்டு இருக்கான், சுற்றிட்டே இருக்கு. அதை போய் நிறுத்துறதுக்கு வரை இவர் ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க அப்பா தூக்கி வச்சிட்டாங்கன்னா அவங்க அப்பாட்ட ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான், இப்படி வைங்க அப்படி வைங்கன்ட்டு இருக்கான். மற்ற வண்டி எல்லாமே கொண்டு வந்து அவன் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்டு இருந்தான். ஏன்டா அலும்பு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே அவனையும் தூங்க வச்சு நான் டின்னருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா என்ன செய்யறது அப்படிங்கிறத யோசிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெரிய கஷ்டமான விஷயம்தான். ஹஸ்பண்ட் வந்து காஃபி கேட்டாங்க. சரி ஓகே அவங்களுக்கு மட்டும் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போடுறேன் அப்படிங்கிறப்பலேருந்து நான் வந்து கண்டிப்பாக ஒயிட் சுகர் தான் போடுவேன். ஹஸ்பண்டுக்கு மட்டும் ப்ரௌன் சுகர் போட்டு கொடுத்துட்டேன். எனக்கு ஏதோ வந்து தெரியல, ப்ரௌன் சுகர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் சுத்தமாக பிடிக்கிறதே இல்லை. முதல்லேருந்தே நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு அதோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால பிடிக்கிறது இல்லை. அதனால் எனக்கு மட்டும் எப்பயாச்சும் குடிக்கிறோன்னு சொல்லிட்டு ஒயிட் சுகர் வந்து நான் போட்டுப்பேன். ஹஸ்பண்டுக்குமே ஸ்ட்ராங்காக நல்லா காஃபி போட்டு கொடுத்துட்டேன். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீட் பண்ணி மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஃபியோட நொரை வந்து இருந்தால் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மேட் வந்து மிஷினில் போட்டிருந்தா சுத்தமாக மறந்துட்டேன். சரி அதையுமே கையோட காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பால்கனி கம்பியில் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மேட்டு ரொம்ப ஹெவியான பெட்ஷீட் எல்லாமே நான் இங்கே தான் போடுவேன். இங்கே போட்டோம் அப்படின்னா வெயில் நல்லா படும், அதனால் டக்குன்னு காஞ்சிரும். இப்போ நம்ம நைட் போட்டோம் அப்படின்னா காலையில் அந்த 8 to 10 மணி வரைக்கும் வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்து நல்லா காஞ்சிரும். அதனால் நமக்கு கொஞ்சம் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதே தூக்கில் போட்டோம் அப்படின்னா அது ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும் காயறதுக்கு. நம்ம வேறு எந்த ட்ரெஸ்ஸுமே வாஷ் பண்ண முடியாது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே இதில் போட்டு காய வச்சாச்சு.
பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த கஸ்டர்ட் பவுடரை பார்த்ததுலேருந்து எனக்கு கஸ்டர்ட் வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தா. சரி ஓகே, வீட்டில் தான் ஆப்பிள், மாதுளை, இது வாழைப்பழமெல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு மட்டும் சிம்பிளாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு நட்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன். கஸ்டர்ட் பவுட்ரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த பொருளுமே தேவையில்லை. நீங்கள் வாட்டர் மெலன், அதுக்கப்புறம் கிரேப்ஸ் எல்லாம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி இந்த 3 பொருள் மட்டும் வச்சு பண்ணுறேன். ஒரு அரை லிட்டர் பாலுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. இந்த அரை லிட்டர் பாலில் ஃபஸ்ட்டு 1/4 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுடர் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஊற்றிக்கோங்க. ரிமைனிங் 1/4 லிட்டரை அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பவுடரில் ஊற்றிருக்கிற 1/4 லிட்டரை வந்து நல்லா பவுடரெல்லாம் கரைஞ்ச அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுட்ரு நல்லா கரைஞ்சி வரணும். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுருக்க 1/4 லிட்டர் பாலுமே நல்லா காஞ்சிரும். அது காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அது கூட வந்து இதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் வந்து கண்டிப்பாக ஐஸ்கிரீம் வந்து வீட்டில் கேட்க மாட்டாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இது செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி செய்கிறோம் அப்படின்னா நாளைக்கு 2 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த நம்ம கரைச்சி வச்சுருக்கிறதையுமே இது கூட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா கெட்டியாகணும். இப்போ அரை லிட்டர் பால் இப்போ நல்லா தண்ணியாட்டு இருக்குது பார்த்திங்கன்னா, இது வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுருங்க. இது வந்து நல்லா கெட்டியாகட்டும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இது நல்லா கரையட்டும். அதுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் நட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம். நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா கூட இந்த நல்லா கரைஞ்சிட்டு இருக்கிற கேப்பில், கெட்டியாகிற கேப்பில் கூட நீங்கள் வந்து நட்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிருச்சு. இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகட்டும். அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும், கலந்து விட்டுட்டே இருங்க. இது செய்யறதுக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு பக்கமாக ஆகும். ஏன்னா குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, சூப்பராக ரெடியாகி கெட்டியாயிருச்சு. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் வந்து ஒரு 3 to அரை லிட்டர் பாலுக்கு 2 to 3 table spoon அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ கெட்டியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். சுகர் போட்டு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து கீழே வச்சுருங்க. ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அதோட கூலிங் வந்து நல்லா போகட்டும்.
இந்த கேப்பில் நான் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து போட்டுட்ருக்கேன். சுண்டல் குழம்பு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். வெள்ளை சுண்டல் குருமா வந்து ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தியுமே வந்து சைடில் வந்து போட்டுட்டு இருந்தேன். இந்த ஆறிட்டு கூட அந்த கேப்பை நம்ம சமையல் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் டின்னருக்கான வேலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு குட்டீஸ்க்கு சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து குட்டீஸை தூங்க வச்சிடறேன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தேன். அடுத்த நாள் என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தான் வந்து நைட்டு சமையல் செஞ்சுட்ருக்கோம். எல்லா பெண்களுமே இதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. நைட்டு சமைக்கிறப்ப அடுத்த நாள் என்ன சமைக்கங்கிறது எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா வந்து என்னதான் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சாலுமே இன்னைக்கு அதை செஞ்சுட்டோமா நாளைக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே தான் இருப்போம். நானும் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். இந்த கேப்பில் வந்து நம்ம கஸ்டர்ட் ரெடி பண்ணி வச்சிருந்தோமே நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வேறு ஒரு கண்டெய்னரில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் வந்து நைட்டு தான் பண்ணேன் அப்படிங்கிறத நான் ஓவர் நைட் ஃபுல்லாகவே ஸ்டோர் பண்ணிட்டேன். அடுத்த நாள் தான் குட்டீஸ்க்கு நான் எல்லாமே சாப்பிட்டோம். நீங்கள் மத்தியானம் பண்ணீங்க அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட அதை கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கா பார்க்கறக்கு. இப்போ இதை வந்து நம்ம இன்னொரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம அடுத்த நாள் எடுத்து அதை சாப்பிட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், சூப்பராக கஸ்டர்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி குட்டீஸ்க்கு கொடுக்குறப்ப அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா அபீஸ் கிச்சனுங்கிற பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரொட்டீன் vlog இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு. நம்ம வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.